சொல்லிக்கங்க. சக குடும்பானாம் சேம சைரிய வீரிய விஜய தீரிய தைரிய அபய ஆயுள் ஆரோக்கியானாம் சகல ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தம் இஷ்ட காம்யார்த்த சித்தியர்த்தம் மனோ வாஞ்சித பல சித்தியர்த்தம் சகல தோஷ நிவர்த்தியர்த்தம் வியாபார சித்திரஸ்து, ஆரோக்கியமஸ்து, லக்ஷ்மி கடாட்ச சித்திரஸ்து, லக்ஷ்மி குபேர கடாட்ச சித்திரஸ்து. அதிவேக வியாபார கோடி லாப சித்தியர்த்தம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக குலதெய்வமாய் எங்களையும் எங்களது குடும்பத்தாரையும் பாலாபுரம் மகன் காளிகாபுரம் பஞ்சாயத்து கிராமங்களில் இருக்கும் மக்களையும் காத்து ரட்சிக்க கூடிய எங்களது குலதெய்வம் முனீஸ்வர சுவாமியே, நாங்கள் இந்த யாக வேள்விகளில் கலந்து கொண்டோம். எங்களது குடும்பத்தையும் உற்றார் உறவினர்களையும் எங்களது சொந்த பந்தங்களையும் குழந்தைகளுக்கு நல்ல புத்தியும் நல்ல பண்பும் நல்ல ஒழுக்கம் கல்வி அறிவும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களுடனும் நாங்கள் கேட்ட வரம் உடனே தர வேண்டும். முனீஸ்வர குலதெய்வ சுவாமியே, கிராமத்தில் நல்லபடியாக மழை மும்மாரி பெய்து விவசாயங்களும் எங்களது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் வீட்டில் பெட்டி நிறைய பூஷணங்களும், பூஷணங்கள்லாம் பணம் அர்த்தம். பெட்டி நிறைய பூஷணங்களும் இன்று சம்பாதிக்கக்கூடிய வருமானம் அடுத்த மாதம் முதல் இரு மடங்காக தர வேண்டும். பசங்கள் நல்லபடியாக படித்து நல்ல உத்தியோகத்திற்கு செல்ல வேண்டும். முனீஸ்வர சுவாமியே, எங்களை காத்தருள்வாயாக. இது எதுக்கு சொல்றேன்னா, இன்றைய சங்கல்பம், இன்றைய திதி வந்து துவாதசி, நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம், ரிஷப மாசம்னா வைகாசி மாசம், உத்தராயணனா மழை வெயில் காலங்கள், தட்சிணாயனம் ஆடியிலிருந்து தை வரைக்கும், உத்தராயணா தையிலிருந்து ஆடியில் உத்தராயணம். வசந்த ருது ரிஷப மாசே சுக்லபக்ஷே உத்தராயண வசந்த ருதுனா இன்றைய மாசம் வைகாசி மாசம் சுக்லபக்ஷ துவாதசி சுவாதி நட்சத்திரம் கூடிய திரவாசரம், திரவாசரம் சனிக்கிழமை நாள்ல இந்த முனீஸ்வர சுவாமி மண்டலாபிஷேகம் செய்கிறோம். இந்த வந்து சமஸ்கிருதத்துல சொன்னது உங்களுக்கு தமிழ்ல சொல்லி உங்களுக்கு எல்லாருக்கும் புரிய வச்சு, நீங்க எல்லா குடும்பத்துல பசங்க இன்னைக்கு 10 ரூபா நாளைக்கு 20 ரூபாய் சம்பாதிக்கணும், எல்லாம் நல்லபடியா இருக்கணும். நம்மளுடைய குடும்பத்தை காக்கின்ற தெய்வமே குலதெய்வம். அந்த சுவாமிக்கு இவ்வளவு பூஜைகள்லாம் பண்ணியிருக்கோம். கலச ரூபமாக முனீஸ்வர பகவான் எழுந்தருள செய்யிருக்கோம். எதுக்கு கலசம் வைக்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கலசமே உடம்பு. கலசம் இப்படி வந்து இப்படி இருக்கும். தலை பார்த்தீங்கன்னா இப்படி வந்து இப்படி இருக்கும். நம்ம உடம்புல இருக்க கலசம். கலசம் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு, அந்த நூல் சுத்தி இருக்குது பார்த்தா நம்ம உடம்புல இருக்க 72,000 நரம்புகள் தான் நூலா சுத்தி வச்சிருக்கோம். மாங்கொத்து வந்து தலைமுடிகள், மாங்கொத்து தலைமுடியா நான் மாங்கொத்தை வச்சுக்கிறோம். தேங்காய் எதுக்கு வைக்கிறோம்? அன்னாச்சி பழம் இருக்கு, ஆப்பிள் பழம் இருக்கு, எவ்வளவு பழம் இருக்கு. எதுக்கு தேங்காய் வைக்கிறோம்னா, சிவனோட ரூபத்துல வந்தது தான் தேங்காய். முக்கண்ணு சிவனுக்கு வந்து மூணு கண்ணு இருக்க மாதிரி தேங்காய்க்கே மூணு கண்ணு இருக்கும். உதாரணத்துக்கு தேங்காவை குடுமி எடுத்துட்டு தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அதுல என்ன வந்து தலையில இருக்க குடுமி அதுல வந்துருது. ஆனா தேங்காவே நம்ம தலையா வச்சுட்டு அதுக்கு பொட்டு வச்சு நான்கு வேதங்கள், நாலு பொட்டு வச்சு சுவாமிக்கு ஒரு பொட்டு வச்சு தர்ப கூர்ச்சம், அந்தர் கூர்ச்சம், பகீர் கூர்ச்சம், ரெண்டு கூர்ச்சம் இருக்கு. ஒரு கூர்ச்சம் பாத்தீங்களா, இந்த உடம்புல இருக்கிற ரத்தத்தை எடுத்து சேர்க்கிற தர்ப மூலியமா கிரகண காலத்துல ஐயர் வந்து தர்ப கொடுத்துட்டு போவாங்க. அப்பெல்லாம் பருப்பு, தண்ணி, உப்பு எல்லாம் தர்ப போட்டாலே அந்த காந்தக சக்தி வந்து அந்த தோஷம் படாதாம். நம்ம.